விநாயகர் பெருமானத்தான் நமது
நேற்று சின்ன பிள்ளையோட போய் வரைக்க உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
லட்சுமி நாராயண மண்டபத்தின் யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற இடம் சிகிரியா. வாங்க உள்ள போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் இப்பொழுது இலங்கை திருநாட்டிலே சிகிரியா என்னும் இடத்தில் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கு சிகிரியாவை ஒரு சுற்றி உங்களுக்காக பார்வையிடுறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே எங்களோட யூடியூப் சேனல் லக்ஷ்மி நாராயணன் மண்டப யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு இந்த காணொலியை தாரத்துக்கு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் இப்பொழுது வந்து மலை அடிவாரத்திலே சென்று கொண்டிருக்கிறோம். மலை அடிவாரத்திலே நமது முது முதல் கடவுளான விநாயகர் பெருமானத்தான் நமது மக்கள் வழிபட்டு கொண்டு இந்த மலை அடிவாரத்திலிருந்து இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். எனவே நமது இந்த வழிபாடானது மிக சிறப்பாக உங்களுக்கு இந்த காணொலியை வந்து நாங்கள் தர்றதுக்காக இருக்கின்றோம். ஆகவே வாங்க இந்த காணொலியை பார்வையிடலாம்.
அவரை கதைச்சு ஐயா அவ்வளோ மேலே ஏறி வரேன்னு சொன்னால் ஈஸி இல்லை தானே. அவர் என்ன எடுக்கிற, நான் அவரை எடுக்கிறேன். கல்லையும் அங்கே மேலே இருந்து எப்படி ஐயா கொண்டு வந்தவங்க யோசிப்பாங்க. இல்லை கீழே தான் மேலே தான் வச்சு அறுத்தாங்களோ?
இருக்கலாம்.
ஏண்டா? ஆனா இது மலை இல்லை, மண் அப்படி வந்தது.
ம்.
ஒரு பெரிய அதிசயம் என்ன? ஆ
மலையில ஒரு குளம் இருக்குன்றது இன்னும் அதிசயம்.
ஆ அதான் தண்ணி இறங்கையில கீழே அதுக்குரிய மாதிரி செய்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அங்க தண்ணி இருக்கு அதுல.
ஆ ஆனா சைனாலான மேல கூட.
ஏன்னா
ஆ சைனா மலை கூட நான் போயிருக்கேன்.
ம்
ஆனா மலையை வெட்டி வெட்டி ரோட்டு போட்டிருப்பாங்க.
ம்
மலை முழுக்க தோட்டம் செய்வாங்க.
ஆ
டெலிஃபோனை வைப்பாங்க, விழுந்து விழுந்து எல்லா இடத்தையும் போட்டு வச்சிருக்காங்க.
ம்
இது ஒரு கால்களால மிதிக்காதீங்க. எப்படி இருக்காங்க? இது வந்து பாதுகாப்பா செய்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் நல்ல உடைமைகளை சேதப்படுத்தாதீர்கள். சேதப்படுத்தினால் இதுல நாங்க மேல போக தேவையில்லை. ஆ அப்படியா? அதான் கூட்டிட்டு போங்க. இது இப்ப நாங்க அங்க நடந்து வந்த பாதை தாமரை குளம்.
நல்லா தான் வச்சிருக்காங்க, நல்லா தான் இருக்கு. பிரமாண்டம். வந்தாருக்கா வந்துட்டு போயிடுங்க. ஆனால் வயசானவங்க குழந்தை பிள்ளைகளை கூட்டி வந்து பிரியோசனம் இல்லை. பத்து வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் வந்து பார்த்தா தான் அதுகளுக்கு இதை பற்றி விளங்கும். பெரியாக்களுக்கு தான் தெரியும். சின்ன பிள்ளைகளை கூட்டி வந்து கஷ்டப்படுத்தாங்க. எல்லா இடத்தையும் பாருங்க, பழைய காலம் இந்த இடத்த கல்லுகளை கொண்டு வந்து பல விஷயத்தை செய்திருக்காங்க. நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ இதில் செய்யறதா ஈஸியாக இருக்கலாம். அந்த காலத்தில் இதில் செய்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் என்ன, அது பெரிய விஷயம். நான் சொல்லி அடங்காது உண்மையிலே. மேலே தண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அப்பால மேல இருந்து தண்ணி வருது. தண்ணி எடுக்கிறாங்களா தண்ணி வருதான்னு தெரியல. எடுக்கிறாங்க என்ன, தண்ணியை தேங்கி வைக்கிறதுக்கு பெரிய இடம் உண்டு. நாங்கள் இப்போ கீழே நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். கீழே நோக்கி என்னென்ன இருக்குன்னு பார்த்து கொண்டு உங்களுக்கும் காட்டிக்கொண்டு போய்கொண்டிருக்கோம். எல்லாம் நினைப்பீங்க எங்களுக்கு தெரியாதாண்டு. ஒவ்வொருத்தட்ட அனுபவங்களும் ஒவ்வொரு விதமானது. அதெல்லாம் இது எங்களோட அனுபவம். பாருங்கோ, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. ஏதோ ஒரு இடத்துல ஒரு துண்டை உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். இன்றைக்கு ஆட்கள் குறைவிங்க. கேட்கணும்னு சொன்னால் ஆட்கள் கூட இருப்பினா மண்டே தானே திங்கக்கிழமை, அதில் வந்து ஆட்கள் குறைவாக இருக்கணும். இதில் வந்து ஆட்கள் இருக்கிற முன்ன பழைய காலத்து ஆட்கள் இருந்த இடம் வேணா.
எவ்வளவு கஷ்டம் நினைச்சு பாருங்க. குழந்தை பிள்ளைகளோட போகிறது இந்த படியில குழந்தை பிள்ளைகளோட ஏறுவது சரியான கஷ்டம். எனக்கே கால் நடுங்குது. உண்மையான விஷயம்.
பரவாயில்ல, ரெஸ்ட் எடுக்க நான்
எப்படி கிடக்கு குத்தனா படி.
அப்போ உங்க அம்மா கிட்ட போய் நிக்கட்டுங்க. கொஞ்சம் பிடிங்க.
நாராயணா ஐயா, நீங்க லேட்டா போயிட்டீங்க. நீங்க
ஏன்
உங்க அம்மா வர்றது
ஒன்றுக்கு ரெண்டு இதில் இருக்கும். அப்படி
ඊට පස්සේ සෑහෙන කාලෙකින් මැරුණාට පස්සේ තමයි අපි ආවේ. නැත්තම් මේ පොඩි කාලේ.
வயசான ஆட்கள் எவ்வளோ கஷ்டப்படணும். ஆ ஆ எவ்வளோ சிரமம், ஈஸி இல்லைங்க.
சிரமத்துக்கு மத்தியில இதை பார்க்கறதுக்கு வராங்க. இது வந்து ஒரு கறி
ஆ உடம்பு போய் அக்கா தமிழ் போல இருக்கு, சிரிக்கிறா. இங்கே போய் கொண்டிருக்கிறோம். போன வாடிக்கு வந்துட்டாங்க.
இரண்டு
அப்புறம் ஒரு மீட்டிங் ரூம். புறத்தை சொல்லுங்க,
மறுபடியும் வந்துட்டோம்.
ஒரு சரித்திரத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். என்ன என்னமா
அந்த குரங்கோட இந்த குரங்கு தான் சைனா கேட்கணும்.
நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட இறங்கி வந்துட்டோம். ஓகே.
Photo, photo.
ஆ கீழே வந்தோடனே You speaking Tamil no?
Mm, nice, huh? Mm. Mm. Tamil, English, okay.
ஆ ஆ கீழே வந்தோடனே கடையில் போட்டு வச்சு ஆறுதல் செய்கிறீங்க என்ன?
Yeah.
நல்ல விஷயம் என்ன? இதை வந்து
කවුද කියන්නේ? උඹ කියන මං මයිලව ගෙන්න ගන්නේ නූරුකු. මෙච්චර මොකද මේ ලක්ෂ ගානක රුදුරු පුතේ.
ரைஸ் பனா ரைஸ் பனா ரைஸ் என்னமா
திருப்பி சொல்லுங்க. என்ன ஐயா, ஏன் ஐயா எங்களை தமிழாக்கள் இங்கே விடுற இல்லை, ஸ்ரீலங்கன் ஆக்கள்?
தமிழாக்கள் இல்லை, சிங்கள ஆக்களும் இலங்கை ஆக்கள்.
ஆ, இலங்கை ஆக்களே இங்கே.
இலங்கை ஆக்கள் எங்கே போனாலும் அவங்க நினைச்ச எப்படி நான் தான் கிளீன் பண்ணாக்கள், நான் தான் நல்லாக்கல ஏண்டா சாப்பிட போறோம் எல்லாம் வீசிட்டு வீசிட்டு போகிறது. மரத்தால பேரை எழுதுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த டிக்கெட் எடுத்து பஞ்ச் பண்ண டிக்கெட் செக் பண்ணக்குள்ள ஆறுக்கு தான் அந்த தொங்கலுக்கு போய் குளிச்சுட்டு விழுந்துட்டு செத்த போறேன். அதுக்கப்புறம் அடிச்சுட்ட பயங்கர முதல இருக்குது, கிட்ட போ வேண்டாம் என்று இப்ப போட்டு அடிச்சது. ஆனால் இலங்கையாக்கள் என்ன சொல்றது, அந்த பயங்கர முதல்ல யார என்ன பாக்குறதுக்கு கிட்ட போ, எப்படி சைஸ் எப்படி பெருசா சின்ன பண்ண அப்ப போனக்குள்ள விழுந்துட்டு செத்து போகணும். அதுக்கு தான் ஒன்னரை கிலோமீட்டர் தொங்கலுக்கு போய் சாப்பிட்டுட்டு எல்லாம் செஞ்சு நடந்து வாங்கல என்ன சொல்லுது. அங்க இருந்த வரக்குள்ள சாப்பிட்டு போறோம் எல்லாம் செஞ்ச தானி வாரு, அப்ப பிரச்சனை இல்லை, சீக்கிரம் மழை பார்த்து திரும்ப போயிட்டு அந்த ஆயிரத்தி எட்டாம் ஆயிரத்தி எட்டுநூறு சாரி ஆயிரத்தி தொண்ணூறு மா நூறுக்கு மேல இருக்குது அந்த டேம் இருக்குதானே, அதுல கல்லுல பேர் எழுது. இப்ப போய் நீங்க டிக்கெட் எடுத்து அடுத்த தொங்கலுக்கு சைட்ல போய் கொஞ்சம் பாருங்க, அந்த பேரை எழுதி இருக்கு, ஹார்ட் அடிச்சிருக்கு, மரத்துல ஹார்ட் அடிச்சிருக்கு. என்ன செய்யணும்? இலங்கையாக்கள் வந்தா எல்லாம் சரி. இங்க மட்டும் இல்லை, வீட்டுல அதை ஒன்றும் செய்ய மாட்டேன். வீட்டுல ஃபுல்லா கிளீன். ஆனால் போன போறோம், எங்க போனாலும் எங்கட புள்ள தமிழாக்கள் சிங்களா சேர்ந்து எல்லாரும் இலங்கையாக்கள் இங்க வந்து பார்க்க வேணும், இது நல்லா இருந்ததான் எங்கட ஃபேமிலி வந்து பார்க்க வேணும் நினைச்ச மாட்டேன். அந்த மத்தது அந்த டேம் இருந்தானே கல்லெல்லாம் செஞ்ச அது கல்லை எடுத்துட்டு அந்த அந்த சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கு அந்த வச்சுட்டு நெருப்பு போட்டு அதுக்கு தண்ணி போடாம சும்மா போடுறது. அது காத்து அந்த அடிச்சு அடிச்சு போய் ஃபுல்லா காட்டுக்குள்ள எல்லாம் நெருப்பு. அது தாங்க அங்க இருந்த நடந்த வாங்கல வெள்ளக்கார அதொண்டு பிஸ்கட் சாப்பிட இருந்தாலும் மத்தத டொப்பி சாப்பிடலாம் சாக்குல தாங்க. சிகரெட் குடிச்சாலும் அதுவும் சாக்குல வச்சுட்டு போகிறது. இலங்கையாக குடிச்சா வீசிட்டு போகிறது. எனக்கு என்னத்துக்கு நான் மட்டும் போதும் இருந்தா அதான் நினைச்சேன். என்ன செய்யுது
அப்படின்னு சொல்றீங்க.
இதே பிரச்சனை இல்ல. இலங்கை ஆக்கள்கிட்ட ஒரு சட்டம் இப்ப சரி வராது. ஃபர்ஸ்டா சட்டம் வர வேணும். வந்தா அந்த ராஜா இருக்க மாதிரி டைம்ல சட்டம் வர வேணும். எங்க போனாலும் இப்ப செய்யலும், எங்க போனாலும் சிசிடிவி செய்ய வேணும். அப்போ பிடிக்க தேவையில்லை. அந்த ஐடி எடுக்கக்குள்ள அந்த முகமது எல்லாம் வேண்டானே. அப்ப கம்ப்யூட்டர் அடிக்கக்குள்ள வருவன், வீதி விலாசம் எல்லாம் வருவன் போட்டோ. அப்ப கோர்ட்டுக்கு அனுப்பினா ஒரு பத்தாயிரம் சரி வராது. அஞ்சு லட்சத்துக்கு மேல தடை அடிச்சா இல்ல உள்ளுக்கு போட்டு இருந்தா யாரும் செல்ல மாட்டேன். எங்கட வீட்டுல ஆறு பேர் இருந்தா நான் போன உள்ளுக்கு எங்கட ஃபேமிலி யாரும் சொல்ல மாட்டேன். கோர்ட்டுக்கு என்னத்துக்கு போகிறேன், ஜெயிலர்ல என்னத்துக்கு போகிறேன், அதுக்கு எங்க போலாம் டக்குன்னு எடுத்து சாக்குல சும்மா பாருங்க. இதுல பின்னரும் நான் திரும்ப எடு எடுத்துட்டு தான் வீட்டுக்கு வருவேன். இது இங்க இருந்த குடிச்ச ஆக்கள் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இந்த பாருங்க, அது நான் டஸ்ட்பின் இருக்கக்குள்ள அந்த பாருங்க வெள்ளைக்காரர் அங்க இருக்கிறத இதுல வச்சுட்டு போக கூடாது. நாங்க இலங்கையாக்கள் வீசிட்டு போக இந்த பாருங்க. இப்ப போக்குள்ள நான் இதை இதுல எல்லாம் கிளீன் பண்ணதான் போகிறேன். நாளைக்கு வந்த பிசினஸ் செய்ய வேணும். ஏண்டா எனக்கு சின்ன புள்ள யாரும் இல்ல, பேத்தி பேருன்னு தான் அங்க இருக்குது, அவருக்கு தான் சம்பாதிக்குது. ரொம்ப நன்றி.
நல்ல விஷயம் ஐயா, நன்றி. இந்த இந்த மலைன்ற ரகசியம் என்ன?
என்னது?
இவ்வளவு சனம் வந்து பார்த்துட்டு போகுது.
ஓ, ஆக்கள் பார்த்துட்டு போக போறேன்.
இதை வந்து யார் தமிழ் மன்னர் கட்டிச்சினமா இல்லாட்டி
நாங்க சில நேரம் நீங்க யாழ்ப்பாணம் இல்லாட்டி மட்டக்களப்பு இல்லாட்டி திருக்கோ வவுனியா தமிழ்ல இல்ல.
ஆ ஆ
நானும் உங்களை ஊருக்குள்ள வேலை செஞ்சேன். அதை யாரும் என்ன சொல்ல மாட்டேன் நான்.
யாருன்னு சொல்ல மாட்டீங்க.
அது சரியில்லை, சரிதானே?
ஆ ஆனா தமிழ் மன்னர்கள் கட்டினு சொல்லி தான் சொல்லுக்கணும்.
என்ன முந்தைய காசப்புக்கு மேல ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல ராவணா இருந்துட்டுன்னு சொல்லிருக்கு.
இதை வந்து தமிழ் மன்னன் ஆ ராவணா
ஆனால் அவங்க மேல தாங்க எல்லாம் செஞ்சு இருக்குது.
ம்
ஏன் அவங்க அந்த பிளைட் குருவி மாதிரி பிளைட் மேல தான் நிப்பாட்டு அந்த கடவுள கடவுளோட கதுக்க தேவையில்லை, கீழே ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
காசிபராஜ் தான் இந்த கீழே எல்லாம் செஞ்சுட்டு ஐநூறு சொந்த பொஞ்சாது இருந்துட்டு நல்ல ஆள் அப்படியே இருந்துட்டு.
ஆ ஆ
ஆனால் நீங்க வந்து ரெண்டாயிரம் மத்தியம் என்ன பாக்குறாங்க? போன வீதியில பெரிய யானை இருக்குது, பார்த்ததா இல்ல?
அண்ட் ஆ
மத்தத சிங்க கால் அறுத்த கீழே இருக்குது, யானை உட்கார இருக்குது, பார்த்ததா இல்ல?
அது பார்த்தோம். ஆ
மூணாவது வரக்குள்ள சில நேரம் பாம்பு கல்ல என்ன கண்டு இருக்குது. அப்ப காசிபராஜா யாருன்னு சொல்றதுக்குத்தான் பாம்பும் யானை சிங்கம்.
ம்
பாம்பு என்றா விஷம், யானை என்றா சக்தி, சிங்கம் என்றா கௌரவம். அப்ப காசிபராஜா விஷம் சக்தி கௌரவமானால் என்று சொல்றது. ஆனால் ஒரு நாள் காணாத சீகிரிய பாக்குறதுக்கு கடைசியாவது ரெண்டு நாள் மூணு நாள் வரும். நாங்க சுத்தி பார்க்க மாட்டாங்க, சும்மா போய் மலை ஏறிட்டு ஓவி பார்த்துட்டு திரும்ப வருவேன். ஆனால் கடைசியாவது ஒரு நாள் போதும். எப்பயுமே தான் மலை பார்க்கறேன் தானே. அப்ப கீழே இருந்த போக்குல ரைட் பக்கம் லெஃப்ட் பக்கம் வீதி இருக்குது, அதுல என்ன இருக்குதுன்னு யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுவும் பார்த்துட்டு போனா புல்லா சீக்கிரம் பார்க்க மாதிரி இருக்கு.
ம்
நாங்க வந்ததுல எனக்கு பிரச்சனை இலங்கை ஆக்கள் காசி பிரச்சனை. அது யாரும் யாரும் சொல்ல மாட்டேன். சொல்ல நாளைக்கு வந்தா எனக்கு ஷூட் பண்ண போகிறேன், அதை சொல்ல மாட்டேன். காசி பிரச்சனை, அந்த லீவ் கெடுக்க மாட்டேன், புள்ள ஸ்கூல் போக வேணும், தொழில் செய்ய வேணும், அப்படி பிரச்சனை. அப்ப நாங்க வந்த ஒரு நாளுக்கு ரெண்டரை மத்தியானக்கு பார்க்க பார்த்துட்டு போவோம். ஆனால் ஒன்றும் பார்க்க மாட்டோம், சும்மா கல் ஏறிட்டு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது படி ஏறிட்டு திரும்ப போவோம். சரி, நோ, ரொம்ப நன்றி.
நன்றி. நாங்கள் உங்களுக்கு சீரியா பார்க்க எல்லாம் சுற்றி காட்டணும், இந்த மலை எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்கிறோம் பாருங்க. ஆனால் இதில் இவ்வளோ வெள்ளக்காரச்சனம் இந்த நாட்டுக்கு வந்து இந்த மலையை பார்க்க வருதுன்னா நாங்களே நினைச்சோம் ஏனப்பா இதெல்லாம் அநியாயம்னு சொல்லி. உண்மையிலேயே இது ஒரு பிரியோசமான விஷயம், பிரியோசமான இடம். வந்து பாருங்க, நல்ல இடம். நன்றி, வணக்கம்.